122 கூட்டங்கள் நடத்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு தொடர்ந்து இவ்வளவு கூட்டங்கள் நடத்தணும். நான் கும்பகோணத்தில் இலக்கிய சந்திப்பு என்ற ஒரு அமைப்பை நீங்களும் ஹம்சப்பிரியாவும் கோபாலும் இப்படி இன்றைக்கு நடத்துவதை போல நானும் என்னுடைய நண்பர் முத்து, ரவி சுப்பிரமணியம், இன்னும் சில நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அமைப்பை நடத்தினோம். ஒரு 20 கூட்டங்கள் நடத்திருப்போம்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு நான் சென்னைக்கு வந்துட்டேன், ரவி சுப்பிரமணியன் சென்னைக்கு வந்துட்டாரு, முத்து இறந்துட்டாரு. ஒரு இலக்கிய அமைப்பை வந்து இவ்வளவு நீண்ட பயணமாக 122 கூட்டங்கள் நடத்தி அதன் ஒவ்வொரு கூட்டத்திலும் 2 அல்லது 4 புத்தகங்கள் அறிமுகப்படுத்தி ஒரு இலக்கிய இயக்கமாக இந்த பொள்ளாச்சி இலக்கிய சந்திப்பு வளர்ந்திருக்கிறது என்பதில் நான் பெரிதும் வியப்போடு மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாவது, இன்னைக்கு காலையில நான் வந்து இந்த இலக்கிய சந்திப்பை நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா சுகர்பாரதி மணியன் அதுல அந்த சந்திப்பு அந்த முகநூல் பதிவுக்கு கீழே போட்டிருந்தாரு, நீங்கள் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு ஏறக்குறைய 5வது முறை அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் சொன்னேன், பொள்ளாச்சி இலக்கிய சந்திப்புக்கு வந்து போயிடணும்னா அந்த அமைப்பிலே நான் இருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு பதிலளித்தேன். இன்றைக்கு 4 மணிக்கு திருப்பூர்ல அவர் நடத்துகிற ஒரு குறும்பட பரிசளிப்பு, குறும்பட இயக்குநர்களுக்கு, நடித்தவர்களுக்கு, ஒளிப்பதிவாளர்களுக்கெல்லாம் நடக்கிற போட்டி நடத்தி அதை பரிசளிக்கிறார். அது ஒரு உரையாற்ற வேண்டியிருக்கிறது. அது 4 மணிக்கு. எனவே இதை முடித்துவிட்டு அந்த போகிற காரணம் சிறிய ஒரு உரையை கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கும் பசி நேரம் இருக்கிறது. படைப்பு அனுபவம் என்ற தலைப்பில் பொள்ளாச்சி இலக்கிய அமைப்பு மீண்டும் ஒரு முறை அழைத்தால் அப்போது வந்து 40 நிமிடம் பேசி 20 நிமிடம் கேள்வி பதில், 1 மணி நேரம் 2 மாதங்கள் கழித்து இப்போ அதிலிருந்து ஏதேனும் 1 2 நினைவுக்கு வருவதை நான் வந்து பேசுறேன். சுடர்விழி பேசியதற்கு ஏற்புரைதான். சுடர்விழி அவர்கள் நம்முடைய தேவி பாரதி எழுதிய நீர்வழி கூடும் நாவல் பற்றி ஒரு உரையாற்றினார். அந்த நாவலை உள்வாங்கி ரொம்ப அற்புதமாக அதை வெளிப்படுத்திய அன்று நான் வேறொரு கூட்டத்துக்கு வந்தவன் காலையில் சும்மா இருக்கேன் அப்படின்ட்டு இங்கே வந்தேன். அந்த உரையை நான் கேட்டேன். அப்போ அவர்களிடம் என்னுடைய நூலை நீங்கள் எனக்கு முக்கோண மனிதனை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால் சுடர்விழியை அழையுங்கள் என்று அவர்கள் வந்த கவிதை புத்தகத்தை படித்துவிட்டு எனக்கு மிகவும் பிடித்த கவிதைகள் என்று நான் நினைக்கிற கவிதைகளை அவர் பேசியது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. சவப்பெட்டி செய்பவன் என்ற கவிதையை இதுவரை யாருமே மேற்கோள் காட்டவில்லை. அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வெட்டியானை பற்றி கவிதை எழுதுவது ஜெயகாந்தன் எழுதியிருக்கார். வெட்டியானை பற்றி நந்தவனத்தில் ஒரு ஆண்டி என்ற ஒரு கதை. இது ஒரு ஊர்ல சவப்பெட்டி செய்கிறவன் ஒருத்தனுக்கு அனுபவத்தை ஒரு கவிதையாக எழுதினால் எப்படி இருக்கும்? அது ஒரு குறியீட்டு கவிதையாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய விதமாக அது அமைந்துவிட்டது. அந்த கவிதை எழுதுற இந்த கவிதை படைப்பு அனுபவம் சொல்ற அவர் கவிதை எழுத தொடங்கும் போது நான் இப்படிதான் எழுத ஆரம்பிச்சேன். அவனை பற்றி எழுத ஆரம்பிச்சேன். இந்த கவிதை முடியும் போது எழுதி முடித்ததற்கு பிறகு பார்த்தால் அது பொதுமைத்தன்மையுடையதாக மாறிவிட்டது. ஒரு தொழிலில் ஈடுபட்டவன் பிறகு வேறொரு தொழில் ஈடுபடாமல் போகிற ஒரு நிலைமையை பற்றி கூறுவதாகவும் அது அமைந்துவிட்டது. இந்த முக்கோண மனிதன் புத்தகத்தை பொறுத்தவரை நான் நீண்ட கவிதைகளை புதிதாக எழுதுவதைப் போல நண்பர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். நான் என்னுடைய முதல் தொகுதி நடைவண்டி, அது நீண்ட கவிதைகளின் தொகுதி தான். அதற்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம், அதுவும் நீண்ட கவிதைகளின் தொகுதி தான். இடையில் வந்து இந்த லிங்குசாமி ஹைக்கூ கவிதை எழுதுறேன்னு சொல்லி அவருடைய ஹைக்கூ கவிதைகளை எனக்கு சொல்வார். மூன்று வரி மூன்று வரியில அவர் ஹைக்கூ சொல்வார். பாரம் சுமந்து நடக்கிறது வீரனை இழந்த குதிரை, எப்படியா இருக்கு அப்படிம்பார். எங்க ரொம்ப அருமையா இருக்கு. செருப்பில் ஏறி பார்த்து காலுக்கு பொருந்தாமல் இறங்கி செல்கிறது எறும்பு அப்படின்னு ஒரு வரி சொல்வார். ஆஹா அப்படின்னு சொல்லி அவருடைய கவிதையை ஒரு மாதத்துக்கு ஒரு கவிதையோ அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு கவிதையோ தான் இருக்கும். அவருடைய வேலைகளுக்கு இடையில அப்ப திடீர்னு தோண ஒரு செருப்பை பார்த்தாரு, ஒரு எறும்பு ஏறி போச்சு, இந்த கவிதை தோணுச்சு சொன்னாரு. இப்படி அவர் சொல்ல சொல்ல நான் ரொம்ப நாளா எழுதவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி நான் கவிதை புத்தகம் வெளியிட்டு ஒரு 18 வருடங்கள் 20 வருடங்கள் ஆயிடுச்சு. புத்தகமே வெளியில்லை. நடைவண்டி தான் என்னுடைய ஒரே தொகுதியாக இருந்தது. இந்த முகநூல் ஒண்ணு வந்ததுக்கு பிறகு அதில் என்னுடைய கணக்கை தொடங்கியதற்கு பிறகு என்ன எழுதலாம்னு பார்த்தேன். தினசரி ஏதாவது எழுதணும் அப்படின்னா அக்கப்போர் எழுதுறதோ அரசியல் எழுதுவதோ எனக்கு பொருந்தாத ஒரு செயலாக இருந்தது. அரசியல் பற்றி என்னுடைய பார்வைகளை நான் வந்து முன்வைக்க முடியாது. நான் திரைப்படத்துறையில் பணியாற்றுவதால் திரைப்படத்துறையில் இருந்துட்டு நான் எல்லோரையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல், என்னுடைய உண்மையான கருத்துக்களை எழுத முடியாத ஒரு சூழல்ல நான் வந்து அதை சூசகமாக எழுதுவதற்கு கவிதையை தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா கவிதை எழுதுறது. காதல் கவிதை நிறைய எழுதினேன். அது சூசகமாக இல்லை, நேரடியாகவே காதல் கவிதைகள் தான்.
அது யாரை பற்றியது என்பது மட்டும்தான் சூசகமானதை தவிர அது காதல் கவிதை என்பதில் எந்த விதமான மறைவும் இருக்காது. ரொம்ப அற்புதமான அந்த காயசண்டிகை என்ற கவிதை உண்மை. அந்த கவிதையை வந்து அவங்க வந்து அந்த நீ வந்து அந்த உள்ளங்கையை எடுத்து உன்னுடைய நாசியின் நுனியில் படுமாறு வந்து முகர்ந்தாய் அல்லவா, என் வாழ்வின் உச்சம் தொட்ட நான் வாழ்ந்த நொடிகள் அது ஒன்று அப்படின்னு எழுதியிருந்ததெல்லாம் வந்து அனுபவத்திலிருந்து வெளிவந்த ஒரு கவிதை இது. அதனால் பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. ஆனாலும் நான் உண்மையை எழுதும் போது ஒரு நாம் இறந்ததற்கு பிறகு நாம் இல்லாமல் போகிற நாளில் நாம் வாழ வேண்டும் அல்லவா, அதற்காக இந்த கவிதை எழுதும் போது எந்த சமரசமும் செய்து கொள்ள முடியாது. அதனால பிரச்சனைகள் வந்தால் சந்திக்க வேண்டியதுதான். அரசியல்ல பிரச்சனை வந்தால் நம்ம வந்து பொது வாழ்க்கையில சந்திப்பதை போல இந்த காதல் கவிதை எழுதும் போது அக வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய போராட்டமும் பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை சந்திக்கணும். அகப்பிளவுலாம் எழுதுனதை விட நான் எழுதிட்டேன். அகப்பிளவு படித்தேன், பெரியசாமியுடைய கவிதை. போயிட்டாரா? இங்க இருக்காருல்ல பெரியசாமி, கீழே போயிட்டாரு. ரொம்ப அற்புதமான ஒரே ஒரு கவிதை தான் படித்தேன் இன்னைக்கு காலையில அகப்பிளவு புத்தகத்துல. ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறார். அது திருக்குறளை படித்த பாதிப்பு என்று அவர் சொன்னார். அந்த திருக்குறளிலிருந்து வந்த கவிதைகள் எல்லாமே. இப்ப நான் என்னுடைய கவிதைகள் அனுபவம் இந்த முதல்ல சுடர்விழிக்கு என்னுடைய நன்றி. அவர் வந்து எக்ஸ் ஏராளமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸலண்ட் உங்க ஸ்பீச், எக்ஸ்ட்ராடனரி. அவங்க சொன்ன வார்த்தையிலே நம்ம பதில் கொடுக்கலாம். அவர்கள் எக்ஸாம்பிளாக சொல்லல, நீங்க எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதனால எக்ஸாம்பிளாக சொன்ன கவிதைகள் அனைத்தும் சிறப்பு. அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்றால், என்னுடைய கல்லூரியிலே நான் கவிதை எழுத ஆரம்பித்த காலகட்டத்தில் என்னுடைய ஜானகிராமன் என்ற ஆங்கில பேராசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் கவிதையினுடைய இலக்கணமாக ரொம்ப சிம்பிளா ஒரு இலக்கணம் சொன்னார். 3S 3S தான் கவிதை, அதை பிடிச்சிட்டு எழுது அப்படின்னாரு. அது என்னன்னா ஷார்ட், ஸ்வீட், ஷார்ப் அப்படின்னு அந்த சுருக்கமா இருக்கும். அவங்க கவிஞன் என்பவன் நேரத்தை மிச்சப்படுத்துகிறவன் என்று அவங்க சொன்னாங்க. ரொம்ப உண்மையான ஒரு வாசகம். நீங்க நீண்ட ஒரு மாபெரும் சிறுகதையோ அல்லது மாபெரும் நாவலையோ படிக்கிற அனுபவத்தை ஒரு சிறு கவிதையில் கூட நாம் வந்து வெளிப்படுத்தி விட முடியும். அந்த அளவில் நீங்க ஒரு நாவலை படிக்கிற நேரத்தில் வந்து கவிதை உங்களை வந்து அது மறக்க முடியாத அனுபவமாக கூட அமைந்துடும். அந்த மாதிரி எல்லாம் கவிதை எழுத முடியும். அதனாலதான் திருக்குறள் இவ்வளவு காலம் நீண்டு இருக்கிறது. நீங்க வந்து இந்த தும்பினால்ங்கிற கவிதை இருக்கும் திருக்குறள், அது எல்லாரும் குரட்பாம்பாங்க. குரட்பா அல்ல, அது கவிதை. அது குரட்பா என்பது செய்யுளின் வடிவம். அந்த கவிதை ஏன் இவ்வளவு நாள் நீண்டு இருக்கிறதுன்னா அது ஒரு அனுபவம், அனுபவத்தை சொல்லுது, ஒரு பெரிய வாழ்க்கையை சொல்லுது.
அது போல இந்த நேரத்தை மிச்சப்படுத்துகிற ஒரு கருவிதான் இந்த கவிதை. அவங்க சொன்னது, பேராசிரியர் சொன்னது ஷார்ட்டா இருக்கணும், ரொம்ப இனிமையா இருக்கணும். ஒரு மோசமான சூழ்நிலை எழுதும் போது கூட அந்த மோசமான சூழ்நிலை துயரத்தை நீங்கள் அனுபவிக்கிறது கூட அது ஒரு சுகம். அழுதால் கொஞ்சம் நிம்மதி என்று கண்ணதாசன் எழுதியிருப்பார் அல்லவா? அந்த அழுகையில கூட உங்களுக்கு அந்த இலக்கிய அனுபவம் இருக்கும். ஒரு காவிய சோகம் என்று நா. காமராசன் சொல்வதை போல அது ஒரு அனுபவமாக உங்களை வந்து தேவதாசுடைய கதையை நீங்க வந்து சோக கதை தெரிஞ்சு போய் பாக்குறீங்க, படிக்கிறீங்க அப்படின்னா அந்த அனுபவம் உங்களை வந்து ஆழ்த்தி உங்களை ஒரு கடல், சோக கடல்ல நீந்த வைக்குது. ஆனா அது ஒரு சுகமா இருக்கு. பிறக்கும் போதும் அழுகின்றான் பாட்டை கேட்கும் போது அந்த அழுக பாட்டை ஏன் கேட்கணும்? நல்லா கேட்கலாமே. போகாதேன்னு இந்த சிம்பு பாடுற பாட்டு நமக்கு உற்சாகமா இருக்கு, நல்லதா இருக்கு. தள்ளி போகாதேன்னா நமக்கு நல்லா இருக்கு. ஆனா அந்த பாட்டை கேட்பதை விடவும் இந்த சோக பாட்டு கேட்கும் போது நமக்கு ஏன் இப்படி ஒரு இதுன்னா அது ஒரு அனுபவத்தை உங்களுக்கு வழங்குது. அப்படிப்பட்ட அனுபவத்தை தருவதாக இருக்கும். ஸ்வீட்ல சோகமோ சந்தோஷமோ எந்த உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு இனிமை, அது மனதில் தைக்கும்படி இருக்க வேண்டும். கவிதை என்பது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். போய் டக்குன்னு போய் மனசை தைக்கக்கூடியதா இருக்கணும். ஒரு பெரிய தண்ணீர் பற்றி ஒரு நாவல் இருக்கு, தண்ணீர் பற்றி சிறுகதைகள் இருக்கு. நான் ஒரு நாள் திடீர்னு தோணுச்சு, சிறுவர்கள் விளையாட்டை ரசிக்க முடியவில்லை, குளத்தில் நடுவே கிரிக்கெட் அப்படின்னு ஒரு அந்த குளத்துல பசங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம எப்படி குழந்தைகள் விளையாடுறாங்க, உற்சாகமா விளையாடிட்டு இருக்காங்க, நம்மளால அதை ரசிக்க முடியுமா? குளத்தை ஒரு பிளே கிரவுண்டா மாத்திக்கிட்டு இருக்கிற இன்றைய வாழ்நிலை, சூழ்நிலை, அந்த இன்னைக்கு மாபெரும் அழிவு நடந்திருக்கு இல்லையா கேரளாவில, அதுக்கு எல்லாமே வந்து சுற்றுப்புற சூழலை வந்து நாம் எந்த அளவுக்கு கெடுத்து வைத்திருக்கிறோம், அதை அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதனால் நாமே அழிவை சந்திக்கிறோம் என்பது எல்லாமே நம்மை வந்து இந்த சுற்றுப்புற சூழல்ல சூழலியல் சார்ந்து இங்க லீலா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க சூழலியல் சார்ந்து நல்ல நூல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அதுல மறைநீர் மிக முக்கியமான நூல். அதெல்லாம் அந்த மாதிரி நூல்கள் படிப்பது எனக்கு ரொம்ப பெரு விருப்பம். அந்த கருத்துக்கள் எல்லாமே, அதாவது அந்த கருத்துக்கள் வெளிப்பட்ட ஒரு கவிதை, அது ஷார்ப்பா வந்துருச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நல்ல கவிதைகள்ல ஒன்று நான் நினைக்கிறேன். குழந்தைகள் விளையாட்டை ரசிக்க முடியவில்லை, குளத்தின் நடுவே கிரிக்கெட், தண்ணீர் லாரி தழும்புகிறது, பாலத்தின் கீழே வறண்ட ஆறு. இந்த மாதிரி சின்ன சின்ன கவிதைகள் நான் எழுத தொடங்குறேன். இந்த லிங்குசாமி வந்து அவர் சொன்ன சொன்ன அவருடைய கவிதைகள் சொல்வாரு. நான் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்மளால சும்மா இருக்க முடியாது, தினம் வந்து அது தோண ஆரம்பிச்சது. அதுதான் ஹைக்கு கவிதை எழுத தொடங்குறேன். அதுல 20 வருடங்களுக்கு முன்னாடி, இன்னும் 3 நிமிடம் தான், சீக்கிரம் சீக்கிரம் முடியும். 3 நிமிடங்கள்ல ஒரே ஒரு 1-2 கவிதையை சொல்லிடுறேன்.
20 வருடங்களுக்கு 30 வருடங்களுக்கு முன்னாடி நான் பார்த்த ஒரு காட்சி எனக்கு இந்த ஹைக்கு கவிதை எழுதும்போது நினைவுக்கு வந்தது. அந்த காட்சி வேற ஒண்ணுமே இல்லை, அந்த காட்சியை அப்படியே எழுதுது. எதிர்ப்புற நாவல் மரத்திற்கு பூங்கொத்தை நீட்டுகிறது சாலையோர கொன்றை மரம். நான் கவிதையே எழுதல, பார்த்த காட்சியை தான் எழுதினேன். எதிர்ப்புற நாவல் மரத்துல எங்க நான் மேலூர்ல இருந்து சண்முகநாதபுரம் அப்படின்னு மதுரை மாவட்டத்துல எங்க ஊர். சின்ன பையனா இருக்கும்போது எங்க அப்பா வந்து பஸ் லேட் ஆயிடுச்சு. அப்பெல்லாம் 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் தான் வரும். இப்பெல்லாம் ஷேர் ஆட்டோ நிறைய போகும். அப்ப வாடா நடந்தே போகலாம், 7 கிலோமீட்டர். 7 கிலோமீட்டர் எங்களுக்கு தூரமா இல்லை. எங்க ஊருக்கு மேலூர்ல இருந்து நடந்து போவோம். போகும்போது நாவல் பல மரங்களை பார்த்துக்கிட்டே போவோம். கீழே நாவல் பழங்கள் இருக்கும், பொறுக்கி சாப்பிட்டு போவோம். கொன்றை மரத்திலிருந்து அந்த மஞ்சள் மலர்கள் வந்து பூத்து இருக்கு. இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ஆர்ச்சா இருக்கும். இப்ப 4 வழி சாலையில எந்த பக்கமும் மரம் இல்லை, ரெண்டு பக்கமும் மரம் இல்லை. ஆனால் அப்ப ஒரு வழி சாலை தான். ஒரு பஸ் போனுச்சுன்னா இன்னொரு பஸ் திணறிட்டு போகும். அப்ப அந்த ஆர்ச் மாதிரி இருக்குல்ல, அதுல ஒரு நாவல் மரத்துக்கு இது பூங்கொத்தை நீட்டுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி, அதை எழுதினேன். அது அந்த மாதிரி 3 வரியில நம்மளால ஷார்ப்பா எழுத முடியுது. ஆரம்ப காலத்துல படைப்பு அனுபவங்கிறதுனால ஒரே ஒரு விஷயத்தை நான் ஆரம்ப இந்த மாதிரி எல்லாம் எழுத முடியும். இப்ப முக்கோண மனிதன் கவிதைகள்லாம் படிச்சீங்க, அது கொஞ்சம் இப்ப நான் கொஞ்சம் மற்ற உலக கவிதைகள் படிக்கிறதுனால, பிற கவிஞர்களுடைய கவிதைகள் படிக்கிறதுனால இப்படிப்பட்ட கவிதைகள் தான் வருது. ஆரம்பத்துல நான் முதன் முதலாக பேனா பிடிப்பதற்கு காரணம் சொன்னா அது கலைஞர் தான். அவருடைய சொற்பொழிவுகளை கேட்பேன். எங்க அப்பா திமுக கூட்டங்களுக்கு போவாங்க, கூடவே என்னையும் கூட்டிட்டு போவாரு. அப்போ கலைஞருடைய ஸ்பீச் என்னை அறியாமல் என் காதுகளுக்கு வந்து விழுந்தது. அந்த மொழி தருகிற சுகம், அதை பேசி பார்ப்பதில் இருக்கிற இதம், என்னை நானும் அது போல் உருவாக்கி தொடங்க எழுதணும் அப்படிங்கிற ஆசையை என்னை அறியாமலே உருவாக்கிடுச்சு. கோவில் திருவிழாக்கள்ல, அரசியல் கட்சி கூட்டங்கள்ல, ஒளிபெருக்கிகளில் அப்போது கேட்ட திரைப்பட வசனங்கள், பராசக்தி வசனங்கள், ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் என்று அங்கிருந்து தூரத்திலிருந்து கேட்டுட்டு இருக்கும். அரசியல் கூட்டம் நடந்தா நக்கீரா நன்றாக என்னை உற்றுப்பார் அப்படின்னு கோவில் திருவிழாவில இருந்து இங்க கேட்கும். அந்த மாதிரியான தமிழ் சொற்கள்லாம் வந்து என்னை வந்து பேனா பிடிக்க வைத்தது. அப்படி ஒரு நாள் தான் வந்து நான் வந்து திரைப்படத்துறைக்கும் போக வேண்டும் என்ற ஆசை உருவாக்கியது. அப்பெல்லாம் வந்து அந்த மாதிரி கவிதைகள், அந்த மாதிரியான வசனங்களை எழுதிட்டு இருப்பேன். அதுல ஒன்று இன்றைக்கு படைப்பு அனுபவம் பற்றி பேச வேண்டும் என்னன்னா, ஒன்று ஒரு நினைவுக்கு வந்தது. அதை நான் எழுதி வைக்கல, ஞாபகத்திலிருந்தே அது வந்துச்சு. அது ஆரம்ப காலத்துல நீங்க எல்லாருமே எழுத தொடங்குவதை போல அப்படி இருக்கும். புத்தகத்துல எல்லாம் இருக்காது. புத்தகத்துல எல்லாம் போட்டா நம்மளை வந்து இந்த நவீன கவிஞர்கள் நம்மளை வந்து நிராகரித்துவார்கள் என்று பயப்படுவோம். ஆனா படைப்பு அனுபவம் என்று நான் என்றாவது கட்டுரை எழுதும் போது இங்க ஒரு மணி நேரம் பேசுவதற்கு என்றாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அதை குறித்து நம்ம சொல்லலாம். ஆனா அந்த கவிதை இப்ப சொல்லிடுறேன்.
அலைதழுவும் கடற்கரையில் அமர்ந்தவாறு ஆகாய நீளத்தை ரசித்த போது இலைமறைவு காய்மறைவாய் இருந்த காதல் ஈடில்லா காதலாக வளர்ந்த பின்பு உடல் என்னும் சிறைச்சாலை தன்னை விட்டு ஊர்வலமாய் வான்வெளியில் போகும்போது என் உயிர்தான் தனிமையிலே தவித்திடாது. ஏகாந்தமான உந்தன் நினைவை மீண்டும் ஐந்தருவி போல் வானில் வழிய விட்டு ஒவ்வொரு நீர்த்துளிக்குள்ளும் உன்முகத்தை ஓயாமல் நான் பார்ப்பேன் ஒளி நிலவே, அவ்வண்ணம் உனக்கும் என்றால் ஆஹா ஆ அது என்றோ ஆனந்தம் என்று இந்த கவிதை இன்னைக்கு காலையில ஞாபகம் வந்தது. ரொம்ப ஆரம்ப காலத்துல நடைவண்டி தொகுதிக்கெல்லாம் முன்னாடி எழுதின கவிதை இது. ஆனா அவனா ஆத்திச்சூடி எழுதுற மாதிரி ஆனா அவனா வரிசைப்படுத்தி எழுதுற கவிதை. இப்படி பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி இன்னைக்கு நம்மளால வந்து ஒரு மற்ற கவிஞர்கள் மதிக்கிற ஒரு கவிதையை நம்மளால எழுத முடியுது. முக்கோண மனிதன் புத்தகத்தில் இருந்து ஒரு கவிதையை வாசித்து இந்த உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அது முக்கோண மனிதன் என்ற கவிதை, எனக்கு பிடித்த கவிதைகள் ஒன்று. அவர் நேரம் இல்லைன்ட்டு அந்த கவிதை விட்டாங்க, அவங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். நான் எழுதிய கவிதைகளில் ஒரு 10 கவிதையை தேர்ந்தெடுத்துன்னா அதுல நான் ஒன்றை வந்து இந்த முக்கோண மனிதனை தான் தேர்ந்தெடுத்தேன். நான் இன்னைக்கு புத்தகம் ஒரு 20 புத்தகத்தை அனுப்ப சொல்லியிருந்தேன். டிஸ்கவரி புக் பேலஸ்ல இருந்து இங்க நீங்க எல்லாம் வாங்கிட்டு போறதுக்காக. அவர்கள் மறந்துட்டாங்களா அல்லது விடுபட்டு போயிடுச்சு. அதனால என்கிட்ட புத்தகம் இல்லை, அவங்க புத்தகத்தை வாங்கி பழைய படிக்கிறதுனால பக்கங்களை தேட வேண்டியதா போச்சு. முக்கோண மனிதன். முக்கோண முகத்தோடு ஒருவனை கண்டேன் இன்று காலை கடற்கரை சாலையில். உருளை வடிவத்தில் உலோக தகடுகளால் ஆகியிருந்தது அவனுடைய உடல். நட்டு போல்டுகளும் ஸ்க்ரூ போன்ற உபரி பாகங்களாலும் இணைக்கப்பட்டிருந்தன அவனுடைய உடல் உறுப்புகள். மெட்டலா இருக்கும், ரோபோ 2.0 மாதிரி இருக்கான். நட்டு போல்டுகளும் ஸ்க்ரூ போன்ற உபரி பாகங்களாலும் இணைக்கப்பட்டிருந்தன அவனுடைய உடல் உறுப்புகள். உருளை வடிவத்தில் உலோகத்தகடுகள் ஆகியிருக்கு எல்லாமே. அவன் அசைந்த நகரும் போது இணைப்புகளில் கீச் கர் போன்ற சத்தங்கள் எழுந்து அடங்கின. வினோத அயலுலக வாசி அல்லது நவீன இயந்திரன் இவன் என நினைத்துக் கொண்டேன். சாலையின் ஒரு சந்திப்பில் காதலர் இருவர் தம்மை மறந்து முத்தமிட்டுக் கொண்டிருந்ததை கடந்த போது அந்த விபரீதம் நிகழ்ந்தது. ஒரு கும்பல் அவர்களை ஆயுதங்களால் தாக்கத் தொடங்க அனைவரும் பதறி ஓடத் தொடங்கினர். முக்கோண முக மனிதன் மட்டும் வேகமாக அவர்களை நெருங்கி போராடத் தொடங்கினான். அவன் ஒரு அயலுலக வாசி என நான் நினைத்துக் கொண்டது சரிதான் என்று எண்ணிக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தேன். இந்த கவிதை வந்து ஒரு ஆணவ கொலை அல்லது வந்து காதலர் தினத்தில் யாரோ ரெண்டு காதலர்கள் சந்திக்கும் போது அவர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல், இது எல்லாமே வந்து நம்முடைய செய்தித்தாள்கள் நம்ம படிக்கிற செய்திகள். இதெல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் 6 மாதம் வாழ்ந்ததுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கிற ஒருத்தனை நடு ரோட்ல வச்சு வெட்டுறான். எல்லாரும் தெரிச்சு ஓடுறான ஒழிய அந்த 4 பேரை நூற்றுக்கணக்கான மனிதர்களால் ஒன்றும் செய்ய முடியல. எல்லாரும் நம்ம எல்லாருமே ஓடிதான் வந்தோம். அது என்னை மிகவும் பாதித்தது. அதை பற்றி எழுத வேண்டும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் உடனடியாக கவிதை வரல. அதே போல காதலர் தினத்தில் காதலர்களை சந்திக்கும் போது யார் யாரோ வந்து அவர்களை வந்து உடனடியாக வந்து தாக்குகிறார்கள். அதுவும் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற ஒரு செய்தி. இவற்றை பற்றி எல்லாம் எழுதணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து கவிதை எழுதுறதுக்கு ஒரு கருப்பொருள் இல்லை என்கிட்ட. செல்போனை எடுத்துட்டு டைப் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு வார்த்தை தோணுச்சு, முக்கோண முகம். அந்த வார்த்தை ஏன் தோணுச்சுன்னு எனக்கு தெரியாது. கவிதை உற்பத்தி ஆகும் போது அதுக்கு ஏன் உற்பத்தி ஆகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த மழை, அந்த சொல் உற்பத்தி ஆகும், அதன் மேல மழை துளியை போல நம்முடைய எண்ணங்கள் போய் அது மேல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நீர் அது சொட்ட ஆரம்பிக்கும், அது முளைக்க ஆரம்பிக்கும். அது வந்து நமக்குள்ள இருக்கிற ஒரு மர்மமான ஒரு குழந்தை பிறப்பதை போல, உருவாவதை போல, அது ஒரு ரகசிய செயல்பாடு. அதை விளக்குவது என்பது கவிதைக்காரன் இளங்கோவை போல அவர் சொன்னார்ல, இந்த ஆங்கில விமர்சகர் எழுதியதெல்லாம் படிச்சு காட்டார். அதை போல அந்த கவிதை உருவாவதை பற்றிய சிக்கல்களை என்னால் விளக்க தெரியாது. ஆனால் கவிதை உருவாகிற அனுபவத்தை உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்ல முயற்சி பண்றேன். இந்த முக்கோண முகம் என்ற வார்த்தை தோணுச்சு. இந்த கவிதை தான் எழுத போறேன்னு எனக்கு தெரியாது. அப்ப அந்த முக்கோண முகம் என்ற கவி வார்த்தை எழுதிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த முதல் வாக்கியத்தை எழுதினேன், முக்கோண முகத்தோடு ஒருவனை கண்டேன் இன்று காலை. நான் டெய்லி காலைல வாக்கிங் போறேன். இன்று காலை கடற்கரை சாலையில் போகும்போது அவனுடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை விவரிக்க தொடங்கின. உலோகத்தகடுகளானது உருளையா இருப்பான், அவன் நடந்தா கருப்புன்னு சவுண்ட் வரும், இதெல்லாம் டிஸ்கிரைப் பண்ணு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இதுக்கு காரணம் ஒருவேளை இந்த ரோபோவை பற்றி நம்ம வந்து செய்திகளையோ நாவல்களையோ படிக்கிறது காரணமா இருந்திருக்கலாம் இதை டிஸ்கிரைப் பண்றது. அதுக்கப்புறம் தான் இந்த கருப்பொருளை உள்ளார வருது. இந்த கருப்பொருள் வந்தவங்க இப்படி இந்த ரோட்ல அவன் போயிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ஒருத்தன் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு காதலர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தன் வந்து வெட்டுறான், யாருமே கவனிக்கல, எல்லாரும் தெரிச்சு ஓடுறோம். அப்ப இவன் மட்டும் போய் அவங்களை காப்பாற்ற முயற்சி பண்றான், போராடுறாங்கிறது அந்த நேரத்துல தோணுச்சு. வினோத அயலுலக வாசியாக தான் இவன் இருக்கணும். இவன் வந்து இப்ப வெளி கிரகங்கள்ல இருந்து மனிதர்கள் இங்க வர்றாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆளா இருக்கணும். அல்லது இவன் ஒரு ரோபோவா இருக்கணும். சாதாரண மனிதனாக, சராசரி மனிதனாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவன் வந்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சுயநலம், தன்னுடைய வாழ்க்கை, இது எந்த விதத்திலையும் சமநிலை கெட்டுவிடக் கூடாது என்பதில் நாம ரொம்ப உறுதியா இருக்கோம். அதை பற்றி நமக்கு உலகத்தில் எது நடந்தாலும் நம்ம வாழ்க்கை நமக்கு பாதிக்கக்கூடாது என்பதில் நாம் உறுதியா இருக்கோம். இந்த விமர்சனத்தை இந்த கவிதைக்குள்ளார நான் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறது என்னை அறியாமல் வைக்கிறேன். நான் நினைப்பதை கவிதை எழுதுறது இல்லை. நான் கவிதை எழுதுவதன் மூலம் ஒன்றை கற்றுக்கொண்டேன். என்னன்னா, நான் நினைப்பதையெல்லாம் கவிதை எழுதுறது இல்லை. கவிதை எழுதுவதன் மூலமாக நான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நான் அறிகிறேன்.
அதுதான் படைப்பு அனுபவம் நமக்கு தருகிற ஒரு செய்தி. நான் நினைப்பதெல்லாம் கவிதை எழுதுனா அது வந்து வெறும் வசனமாகவோ அல்லது வந்து உரைநடையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கவிதை எழுத தொடங்கும் போது என்னுடைய நீண்டகால நம்பிக்கைகள், என்னுடைய நான் லட்சியமாக நினைக்கிற உன்னதங்கள், இவை எல்லாம் இந்த கவிதையில் வெளிப்படும். அதைத்தான் இந்த போன்ற கவிதைகளில் செய்ய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பு அளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு, முக்கியமாக இவர்கள் ரெண்டு பேரும் வந்து சமீபத்தில் மிகப்பெரிய பரிசுகளை பெற்றிருக்காங்க. பூபாலன் வந்து கோவை குடிசியா இளம் எழுத்தாளருக்கான 25,000 ரூபாய் பரிசு, 27 கூட இருந்தா கொஞ்சம் வாங்கிக்கலாம், 25,000 ரூபாய் பரிசு. அதே போல 3 வரி கவிதை எழுதி காடு பற்றிய ரொம்ப அற்புதமான கவிதை எழுதி 25,000 ரூபாய் ஹைக்கு கவிதை லிங்குசாமி கரங்களால் பெற்றவர் அம்சப்பிரியா. அந்த யானை பற்றிய கவிதை காட்டை வந்து நினைவூட்டுகிறது. சொல்லுங்க. தன் நிழலை காடென நினைத்து அசைகிறது கோவை யானைன்னு ஒரு கவிதை. தன் நிழலை காடென நினைத்து, யானை கருப்பு, அதனுடைய நிழல் பயங்கர கருப்பா இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த இருட்டை பார்த்துட்டு அதை நினைக்கிறான், பின்னோட்டு ஒரு உலகத்துக்குள்ளார நம்மளாம் நல்லா சுகமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம்ல. அந்த கோவில் யானைக்கு எல்லாமே நினைவில் காடு உள்ள மிருகம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது என்றைக்காவது ஒரு நாள் மதம் பிடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது பழகி போயிடுச்சு. வளர்ப்பு நாயை போல வளர்ப்பு யானை. அது ரொம்ப அற்புதமாக ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. அதே போல பொள்ளாச்சியில வந்து புன்னகை ஜெயக்குமார் வந்து இப்போ செப்பு இலக்கிய பரிசு வாங்கினாரு. நிறைய இப்ப கூட படித்த ரெண்டு பிள்ளைங்க வந்து ரொம்ப அற்புதமான பேசினாங்க. ஒருத்தவங்க வந்து முதல்ல பேசின ரெண்டு பேர் இல்ல, பையன் ஒருத்தன் நல்லா பேசினான், அடுத்து அந்த பொண்ணு ஒருத்தவங்க, உங்க பேர்லாம் எனக்கு நினைவு இல்லை. ரொம்ப எதிர்காலம் அவர்களுக்கு இருக்கிறது. சுடர்விழி உலகம் முழுக்க பயணம் செய்கிற ஒரு பெரும் பேச்சாளராக வருவார் என்று நான் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அவங்க வந்து இன்றைக்கு பர்வீன் சுல்தானா உலகம் முழுக்க போய் தமிழ் பரப்புவதை போல எல்லா ஊர்களுக்கும் அவர் பயணம் செய்கிற நாள் தொலைவில் இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி.